Hi friends, Thedalai Nesiயின் சிறப்பு தொகுப்பிற்காக உங்கள் ARK. யார் முதலில் சிறைக்கு செல்வார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இடையே கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. ஒருவரை ஒருவர் ரகசியங்களை வெளியிடுவதாக கூறி வருவது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி தான் நாம் இப்பதிவில் பார்க்க இருக்கின்றோம். சென்னையில் அதிமுக பொதுக்குழு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி கடந்த 26ஆம் தேதி நடத்திய அதே நேரத்தில் கோவையில் ஒரு மீட்டிங்கை நடத்தினார் ஓ பன்னீர்செல்வம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு ஆலோசனை குழு என்ற பெயரில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய ஓ பன்னீர்செல்வம், முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டுகளில் என்னென்ன செய்தார் என்பது எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். நான் கையெழுத்து போட்டுதான் ஃபைல் அனைத்தும் போகும். நான் சில விஷயங்களை அவிழ்த்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு செல்ல வேண்டி இருக்கும். ஒரு சில விஷயங்கள் அரசாங்க ரகசியம் என்பதால் அமைதியாக விட்டுவிட்டேன். நான் அதிமுக பொருளாளராக இருந்தபொழுது மறைந்த அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா என்னிடம் கட்சி நிதியிலிருந்து 2 கோடியை கடனாக கேட்டார். நானும் கட்சி நிதியிலிருந்து 2 கோடி கடனாக கொடுத்த நிலையில் சில நாட்களில் வாங்கிய 2 கோடி கடனை மீண்டும் ஜெயலலிதா கொடுத்துவிட்டார். நான் எப்பொழுதும் ஜெயலலிதாவின் விசுவாசியாகவே இருந்துள்ளேன் என பேசினார். OPS பேசியது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் இன்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, திகார் சிறைக்கு செல்ல ஓ பன்னீர்செல்வம் தயாராகிவிட்டார். அவர் மீதான வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர உள்ளது. அதில் அவருக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும். தான் குடும்பத்தினர் பெயரில் நிறைய சொத்துக்களை வாங்கி வைத்துள்ளார் OPS. என் மீது சுமந்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு வழக்கினை வாபஸ் பெறாமல் உச்சநீதிமன்றம் வரை எடுத்துச் சென்று நிரபராதி என நான் நிரூபித்துள்ளேன். நான் முதல்வராக இருந்துள்ளேன். எனக்கு அனைத்துமே தெரியும். என் மீது பழியை போட்டுவிட்டு அவர் தப்பிக்க பார்க்கிறார். ஆனால் தப்பிக்க முடியாது என கூறினார். நாங்கள் எல்லாம் அதிமுகவின் ஆரம்பத்தில் இருந்தே இருக்கின்றோம். நான் 1989, 91இல் MLA, 1998இல் MP, OPS இடையில் வந்து சேர்ந்தவர். 2001இல் தான் OPS எம்எல்ஏயாகவே ஆகிறார். அதுவரை சேர்மனாகத்தான் இருந்தார். ஜெயலலிதா போடிநாயக்கனூரில் போட்டியிட்ட போது அவரை எதிர்த்து போட்டியிட்ட வெண்ணிற ஆடை நிர்மலா தலைமை ஏஜெண்டாக இருந்தவர். அவர் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு 2 கோடியே கடன் அளித்ததாக சொல்கிறார். அவ்வளவு மோசமான வார்த்தை அது. வெட்கக்கேடான விஷயம் இல்லையா? இவர்தான் ஜெயலலிதா விசுவாசியாம். OPS தரப்பினர் திமுகவின் பி டீம் OPS தன்னிடம் உள்ள ரகசியம் என்ன என்பதை வெளிப்படையாக கூற வேண்டும், மக்கள் அதை தெரிந்து கொள்ளட்டும் என்று கூறியுள்ளார்.
கடந்த 4.5 ஆண்டு அதிமுக ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சராக இருந்த OPS-இன் ரகசியங்களை வெளியில் சொன்னால் OPS Tihar சிறைக்கு செல்ல நேரிடும் என கூறுவதும், துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி பற்றி ரகசியங்களை சொன்னால் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு செல்ல வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் கூறி வருவதும் அதிமுக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருவரும் ஒருவரை ஒருவர் பற்றி ஒருவருக்கு தெரிந்த ரகசியங்களை வெளியில் சொல்வார்களா அல்லது வாய் வார்த்தையாகவே சென்று விடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனினும் அதிமுக ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்குள் அவர்களை பற்றி தெரிந்த ரகசியங்களை கூறினால் மக்களும் தெரிந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். கூறுவார்களா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். யார் எந்த ரகசியங்களை சொல்வார்கள் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.